ஸ்ரீ குருப்யோ நமக. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சரஸ்வதிக்கு ஆலயம் இல்லாதது ஏன் அப்படிங்கிறது தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்படி ஒரு வித்யா தேவதையாகவும் சாந்த ஸ்வரூபியாகவும் கலைமகளாகவும் இருக்கக்கூடிய ஒரு நம்மளுடைய ஒரு ஸ்லாங் லாங்குவேஜில் சொல்லணும்னா ஒரு பாப்புலர் காடசஸ் ஆக இருக்கக்கூடிய சரஸ்வதிக்கு இல்லை. பிரம்மாவை பார்த்தெல்லாம் கொஞ்சம் அன்பாப்புலர் தான். சரி, ஓகே, அன்பாப்புலராக இருக்கக்கூடிய கடவுளுக்கு கோவில் அவ்வளோவா இல்லைன்றது கூட ஒரு ஒரு பக்கம் ஒரு நியாயமாக படுறது. ஆனால் இவ்வளவு ஒரு பாப்புலராக நம்ம சொன்னோம் நேற்று கூட, ஒரு பசுமரத்தாணி போல பதிஞ்செடுத்து சரஸ்வதி நமஸ்துபியம்ங்கிற ஸ்லோகம் ஒரு படிப்பு ஆரம்பிக்க முடியும் இருக்கக்கூடிய ஒரு வித்யைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சரஸ்வதிக்கு கோவில்கள் இல்லை அப்படின்னா பெரியவா எப்படி சொல்கிறா அப்படின்னா, இங்கே தான் நம்மளுடைய தேசாச்சாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. பதிவிரத்தா தன்மையை ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நம்மளுடைய தேசாச்சாரம் அப்படி ஊறி போயிருக்கு. அது நம்மளுடைய கல்ச்சர். அந்த பதிவிர பதிவிரதா அந்த தன்மைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது நம்மளுடைய நாடு அப்படிங்கிறது இதுலேருந்து நம்மளுக்கு தெரியறது. அதாவது அந்த பதிவிரதைகளாக இருக்கக்கூடியவர் என்ன பண்ணுவாளாம், தன்னுடைய பதிக்கு இல்லாத எதையும் அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த பதிவிரதா விரதத்தை, பதிவிரதா தன்மையை காப்பாற்றக்கூடியவள் சரஸ்வதி தேவி அப்படிங்கிறார். ஏன்னா தன்னுடைய பதியான பிரம்மாவனுடைய நாக்குல உட்காண்டுண்டு அப்போ அவ்வளவு ஒரு வாக்குத்தன்மை கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி இருக்கக்கூடிய அதிபதியா இருக்கக்கூடியவள் அப்படின்னா தன்னுடைய பதிக்கு கோவில் இல்லாத போது எனக்கு மட்டும் எதற்கு கோவில் அப்படின்னு நினைச்சுட்டாலோ அதுதான் உண்மை அப்படிங்கிறா பெரியவா. அதுதான் இந்த பதிவிரதா தன்மை, அதுதான் நம்மளுடைய தேசத்தினுடைய கலாச்சாரம். நம்மளுடைய வீட்டில் பூஜை பண்ணுங்கோ, தாராளமாக நம்மளுடைய வீட்டுக்கு அழையா விருந்தாளியா கூட வரக்கூடியவள். வாக்குத்தன்மை நல்லபடியாக இருந்ததுன்னா நம்மளுடைய வீட்டுக்கு நம்மளோட கூட இருக்கக்கூடியவள். அப்படியே இப்போ வரப்போகிறது நவராத்திரி. இந்த நவராத்திரியில் நம்ம ஒன்பது நாட்களும் எப்படி ஆவாகனம் பண்ணுவோம்? லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி அப்படின்னு ஆவாகனம் பண்ணி நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லையா? அப்போ சந்தோஷமாக நம்மளுடைய பூஜையெல்லாம் ஏற்றுண்டு நம்மளோட இல்லத்துக்கு வரக்கூடியவள். அப்போது ஊர் உலகத்துக்கு பொதுவாக அவளை வந்து நம்ம கோவில் கட்டி பண்ண முடியாததுக்கு காரணம், பதியை விட்டுட்டு தான் மட்டும் ஒரு ஒரு பெருமையை அடையணும் அப்படின்னா அப்படிப்பட்ட பெருமையை அந்த பதிவிரத்தியா தன்மையை காப்பாற்றக்கூடியவளான சரஸ்வதியை ஒத்துக்கலையாம். அதனால தான் உத்தம ஸ்திரீயானவர்கள் பதியை மதித்து அவருக்கு கோவில் இல்லாத போது எனக்கும் கோவில் இல்லை அப்படின்னு சொல்லி சக்தி வழிபாட்டுக்கு நவராத்திரியை உதாரணமாக சொல்லி பெரியவா சொல்கிறான். என்ன இன்னும் சொல்கிறா அப்படின்னா, பிரம்மாவுக்கு மூன்று பத்னிகள், சரஸ்வதி, காயத்ரி, சாவித்ரி. சரஸ்வதிக்கு கோவில் இல்லை, அதான் டைட்டிலே. காயத்ரி மந்திரம் தான் உயர்ந்த மந்திரம். அப்படிப்பட்ட காயத்ரி மந்திரமாக இருக்கக்கூடிய பிரம்மா பத்னிக்கும் கோவில் இல்லை. அந்த காயத்ரி மந்திரத்துக்கு ஒரு உள் உயிராக இருக்கக்கூடிய ஒரு ஜோதி சக்தியாக இருக்கக்கூடியவள் தான் சாவித்ரி. சகல வேதங்களுக்கும் சாரமாக உள்ள அந்த மந்திரத்தோட ரிலேட் ஆயிருக்கக்கூடிய காயத்ரி தேவிக்கும் சாவித்ரி தேவிக்கும் பிரம்மாவோட பத்னியா இருக்கிறதுனால அவளுக்கும் கோவில்கள் இல்லை. அப்போ இவ எல்லாம் இந்த பதிவிரத்தா தன்மையை அப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரா அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரியறது அப்படிங்கிறா. சரி, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறா. நாளை தொடர்தலை நம்ம பார்க்கலாம்.